வணக்கம். நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
ஈரோடு மாவட்டம் perundurai தாலுக்கா chennimalai ஊராட்சி ஒன்றியம் koothampalayam ஊராட்சி அவரக்கரை பள்ளத்தில் கட்டப்பட்ட தடுப்பணையை காணவில்லை. திரைப்படத்தில் வரும் நகைச்சுவை காட்சி போல் நடந்த உண்மை சம்பவம். கிணறு வெட்டிய ரசீது இருக்கு, ஆனால் கிணத்த காணோம்.
ஈரோடு மாவட்டம் perundurai தாலுகாவிற்குட்பட்ட chennimalai ஊராட்சி ஒன்றிய பகுதியில் உள்ள koothampalayam ஊராட்சியில் அவரக்கரை பள்ளத்தில் கட்டப்பட்டதாக கூறப்பட்ட தடுப்பணையை தேடி வந்த பாரதிய ஜனதா மக்கள், பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் தடுப்பணையை காணவில்லை என்று அறிந்த பின்னர் கட்டியதாக கூறப்பட்டு இதற்கு பொது நிதியிலிருந்து பணம் செலவழிக்கப்பட்டதாக தகவலையும் தகவல் அறிவு சட்டத்தின் மூலமாக அறிந்த பின்னர் இங்கு இங்கு அணை இல்லை என்பதனை உணர்ந்து இல்லாத அணையை கட்டிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்து தெரிவி தெரிவிப்பதற்காக அலுவலகத்துக்கு, அந்த ஊராட்சி அலுவலகத்துக்கு செல்லும் போது அதுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட பின்னர் இந்த இதே இடத்துல தான் அணை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அணையை காணவில்லை, கட்டப்பட்டதா இல்லை என்ன என்று கேட்டு தெரிந்து கொள்வதற்காக இங்கிருந்து ஊர் பொதுமக்களுடன் ஈரோடு கலெக்டர் அலுவலகத்தில் சென்று கலெக்டரிடம் முறையிட செல்ல செல்ல உள்ளோம். பொதுமக்களை வாருங்கள், கட்டாத அணையை கண்டுபிடிக்க உதவி செய்யுங்கள்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.